சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். கங்குவா திரைப்படத்தோட இரண்டாவது நாள் வசூல் வந்து பயங்கரமாக வந்து பூஸ்ட் ஆகியிருக்கு. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது கங்குவா திரைப்படத்துக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் நாளுக்கு நாள் வந்து அதிகரித்து கொண்டே இருந்தது. முக்கியமாக ஃபஸ்ட்டே வந்து தமிழகத்தில் ரொம்ப மோசமான விமர்சனம் கங்குவா திரைப்படம் பெற்றிருந்தது. இது சூர்யா ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை வந்து தந்தது. அது மட்டும் இல்லாமல் ஓவர்சீஸ், கேரளா, கர்நாடகா அங்கேயுமே வந்து ரொம்ப மோசமான வசூல் தான் வந்து கங்குவா திரைப்படம் முதல் நாள் வந்து பண்ணியிருந்தது. ஸோ அதனால் இரண்டாவது நாள் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து இந்த திரைப்படத்துக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு வச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு வந்து கூட்டம் வரும், ஃபேமிலி ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் சூர்யா ரசிகர்கள் மத்தியிலும் இருந்தது, கங்குவா படக்குழு மத்தியிலும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கங்குவா படக்குழு வந்து திரையரங்குகள் கிட்ட வந்து ரெண்டு பாயிண்ட் சவுண்ட் வந்து கம்மி பண்ணுங்க, ஓவராக இரைச்சல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் திரையரங்குகள் படக்குழு சொன்னதை செய்ததால் வந்து இரண்டாவது நாள் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் கூட்டம் வந்து பயங்கரமாக வந்து வந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லி திரையரங்க உரிமையாளர்கள் வந்து தன்னோட ட்விட்டர் பேஜில் வந்து ட்வீட்டாகவும் ஃபோட்டோ எடுத்து போட்டு கொண்டு வருகிறார்கள். ஃபேமிலி ஆடியன்ஸ் மக்கள் மத்தியில் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் வந்து படத்துக்கு வந்து பாசிட்டிவான விமர்சனங்கள் வந்து இப்போ வந்து கிடைத்து கொண்டு வருகிறதாம். முக்கியமாக குழந்தைகள் வந்து இந்த திரைப்படத்தை பயங்கரமாக வந்து கொண்டாடுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ மற்ற ஸ்டேட்டில் கூட வந்து கங்குவா திரைப்படத்தோட இரண்டாவது நாள் கலெக்ஷன் வந்து ஓரளவு கம்மியாக தான் வந்து இருந்திருக்கிறது. ஆனால் வந்து தமிழகத்தில் கங்குவா திரைப்படத்தோட இரண்டாவது நாள் கலெக்ஷன் வந்து ஃபஸ்ட் டேவே மாதிரி வந்து ஓரளவு ஸ்டாண்டர்டாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் அடுத்தடுத்த நாட்கள் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் கங்குவா திரைப்படத்தை கொண்டாடுவாங்க அப்படின்னு திரையரங்க உரிமையாளர்கள் நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள்.